குருவின் முன் பழையதை விட்டுவிட தயாராக இருங்கள். ஒரு குருவிடமிருந்து அறிவைப் பெறுவதற்கு ஒரு சீடனுக்கு இருக்க வேண்டிய முதன்மையான தகுதி, பழையதை விட்டுவிட்டு புதியதை ஏற்றுக்கொள்ளத் தயாராக இருப்பதுதான். சிலர் தங்கள் பழைய நம்பிக்கைகள் மற்றும் வடிவங்களை மிகவும் இறுக்கமாகப் பற்றிக் கொள்வதால், குருவின் புதிய அறிவுக்கு இடமளிக்காமல், நாங்கள் அங்கு சென்றதால் எதையும் பெறவில்லை என்று கூறுகிறார்கள். சந்த் நாம்தேவ் உருவமுள்ள சகுண பக்தி பாதையின் பக்தராக இருந்தார். ஆனால் அவர் ஞான மார்க்க சீடராக விசோபாவிடம் வந்தபோது, அவர் முற்றிலும் காலியாக வந்தார். அவர் தனது பழைய சடங்குகள், நம்பிக்கைகள் மற்றும் பக்தி முறைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, தனது குருவால் வழங்கப்பட்ட புதிய அறிவை ஏற்றுக்கொள்ளும்படி தயாரானார். இது அவருக்கு உயர்ந்த அறிவை அனுபவிக்க அனுமதித்தது. நீங்கள் பழைய சிந்தனையை விட்டுவிட விரும்பவில்லை என்றால், எந்த குருவும் உங்கள் கண்களிலிருந்து அறியாமையின் கண்மூடித்தனத்தை அகற்ற முடியாது. நம்பிக்கை, பக்தி, உறுதி, சீடனின் ஆயுதங்கள். குழந்தை பருவத்திலிருந்தே வளர்க்கப்பட்ட தவறான நம்பிக்கைகள், அறிவு மற்றும் முறைகள் ஒரு நபருக்குள் மிகவும் ஆழமாக வேரூன்றியிருப்பதால், அவற்றை அகற்ற ஒரு குரு விரிவான அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். இங்கே, அறுவை சிகிச்சை உடலில் அல்ல, மனம், புத்தி மற்றும் அகங்காரம் மீது செய்யப்படுகிறது. ஒரு குரு ஒரு அகங்காரம் கொண்ட நபரிடம், உனக்கு நிறைய அகங்காரம் இருக்கிறது, நீ அதை விட்டுவிட வேண்டும் என்று கூறும்போது, குரு கூக்குரலிடுகிறார், நீ என்னை அகங்காரன் என அழைத்து, என்னை பற்றி மோசமாக பேசினார். இதேபோன்ற சூழ்நிலைதான் சந்த் நாம்தேவிற்கும் ஏற்பட்டது. கோரா கும்ஹார் அவரை தலையில் அடித்தபோது, அவர் அனுதாபத்தை பெறுவதற்காக விட்டலின் காலடியில் ஓடினார். அந்த நேரத்தில், விட்டல் தான் அவர் ஆராதிக்கும் கடவுள், அவரது குருவும், மற்றும் எல்லாமே. விட்டல் மீது அவருக்கு முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் இருந்தது. எனவே, விட்டல் கோரா கும்ஹாரின் வார்த்தைகளை உறுதிப்படுத்தியபோது, நாம்தேவ் உடனடியாக ஒப்புக்கொண்டார். கற்பனை செய்து பாருங்கள், விட்டல் மீது அவருக்கு அவ்வளவு மரியாதை, பக்தி மற்றும் நம்பிக்கை இல்லையென்றால், அவர் அவரை கேட்டிருப்பாரா? ஒருபோதும் இல்லை. விட்டலின் கட்டளையின் காரணமாக, அவர் ஏற்கனவே துறவி விசோபாவை ஏற்றுக்கொண்டார். இதன் விளைவாக, அவரது குருவின் போதனைகள் அவரில் விரைவாகப் மட்டதை ஏற்படுத்தியது.
ஞானப் பாதையில் அகந்தை கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இது சாத்தியமில்லை என்று புத்தி சொல்லும் பல விஷயங்களை ஒருவர் கேட்கிறார். கட்டுப்பாடற்ற மனம் கட்டுப்படுத்தப்படுகிறது, மேலும் புலன்கள் திருப்தி அடைவதை நிறுத்துகின்றன. ஒட்டுமொத்தமாக, தனிநபர் பல துன்பங்களை தாங்குகிறார். ஒருவருக்கு குருவின் மீது நம்பிக்கை, பக்தி மற்றும் உறுதி இருந்தால், அவர் ஒவ்வொரு குருவின் கட்டளையையும் வாதமின்றி கடைப்பிடித்து, இந்தத் தடைகள் அனைத்தையும் எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் கடக்கிறார். அடுத்த பதிவில் அனுபவ வெளிப்பாடு ஒவ்வொரு முகத்திலும் கடவுளின் உருவம், பகுதி 1.